மருத்துவர் ரத்தம் சொட்ட சொட்ட மருத்துவமனையில் அனுமதி. சித்த மருத்துவரான மனைவி ஆள் வைத்து அடித்ததாக புகார். கீழ்வேளூர் போலீசார் விசாரணை. திருவண்ணாமலை செய்யாறு பகுதியைச் சேர்ந்தவர் செந்தமிழ் செல்வன். இவர் ஒருங்கிணைந்த ஆங்கில மற்றும் ஆயுர்வேத மருத்துவராக நாகை மாவட்டம் தேவூரில் கிளினிக் வைத்துள்ளார். இவரது மனைவி சுதா தேவூர் அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்தில் உதவி சித்த மருத்துவராக பணியாற்றி வருகிறார். இவர்களுக்கு கடந்த 2008ஆம் ஆண்டு திருமணமாகி 13 வயதில் மகன் உள்ளான். இந்த நிலையில் செந்தமிழ்ச்செல்வன் மற்றும் அவரது மனைவி சுதா கருத்து வேறுபாடு காரணமாக கடந்த 10 ஆண்டுகளாக பிரிந்து வாழ்வதாக கூறப்படுகிறது. மேலும் விவாகரத்து வழக்கு நீதிமன்றத்தில் உள்ளதாகவும் நீதிமன்ற உத்தரவுப்படி மகனை பார்க்க மனைவி சுதா அனுமதிக்க மறுத்து வருவதாகவும் கூறப்படுகிறது. இந்த நிலையில் சுதா சித்த மருத்துவராக பணிபுரியும் தேவூர் அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்திற்கு செந்தமிழ் செல்வன் சென்றபோது அவரை சுதா மற்றும் அங்குள்ள பணியாளர்கள் தாக்கியதாகவும் கூறப்படுகிறது. இதில் தலை, காலில் பலத்த காயமடைந்த அவர் நாகை அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார். இதுகுறித்து அவர் கூறிய போது, தனது மாமனார் தன்னிடம் இருந்து 200 பவுன் நகையை திருடிக் கொண்டு தனது மனைவியை தன்னிடம் சேரவிடாமல் தடுத்து வருவதாகவும், இதனால் மனைவி என்னை ஆள் வைத்து அடித்து கொலை மிரட்டல் விடுவதாகவும் தெரிவித்தார்.
என்னுடைய மனைவி வந்து டாக்டர் சுதா, அவங்க தேவூர் அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்தில் சித்தாவில் அரசு சித்த மருத்துவராக வேலை செஞ்சிட்ருக்காங்க. என்னுடைய மாமனார் வந்து ஜோதிலிங்கம், அவர் என்னுடைய 200 சவரன் நகைகளை திருடி பணத்துக்காக ஆசைப்பட்டு என்னையும் என் மனைவி சுதாவையும் என் குழந்த சரவணையும் ஒரு 10 வருஷமாக பிரித்து வச்சு இல்லாத சதிட்டெலாம் தீட்டு இவங்களுக்கு காவல்துறைக்கு சிலருக்கெல்லாம் லஞ்சம் கொடுத்து என்னை பொய் வழக்கு போட்டு என்னை சிறையில் அடித்து தொடர்ச்சியாக என்னை உயிருக்கு பலமுறை கொலை முயற்சி பண்ணுறாருங்க. இது சம்மந்தப்பட்ட வழக்குகளை நீதிமன்றத்தில் நிலுவையில் இருந்துகிட்ருக்கேங்க. அது போன மாதம் ஆரணி கூடுதல் மாவட்ட நீதிமன்றத்தில் வந்து ஒன்று சேர்ந்து வாழ்கிறதா சொன்னதன் அடிப்படையில் நாங்கள் தேவூர் வந்து கிளினிக் ஆரம்பிச்சிருந்தாங்க. நேற்று நான் என்னை தோல் சிகிச்சைக்காக நிலவேம்பு குடிநீர் கஷாய குடிக்காக சிகிச்சைக்காக அரசு ஆரம்ப சுகாதார நிலையம் தேவூர் சித்த மருத்துவமனைக்கு போயிருந்தாங்க. அங்கே அப்போ பணியிலேருந்து உதவி சித்த மருத்துவ அலுவலர் சுதா அவங்க எனக்கு வந்து புறநோயாளி சீட்டை கூட கொடுக்கல. என்னை சிகிச்சை அளிக்க மாட்டேன்னு சொல்லிட்டு தகாத வார்த்தைகள் கெட்ட வார்த்தையில் பேசி என்ன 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 பைத்தியக்காரன் அந்த மாதிரி திட்டி அங்கிருந்த கட்டையால் திடீர்னு பின்னாடி அடிச்சிட்டாங்க. உதவி சித்த மருத்துவ அலுவலர் சுதாங்க. அதுக்கப்புறம் கூட வந்து அங்கே மருத்துவ பல்நோக்கு பணியாளர் வந்து வரலட்சுமியும் அவங்களும் கூட அவங்களுக்கு ஃபோன் பண்ணி திடீர்னு அரசு ஆரம்ப சுகாதார ஆங்கில மருத்துவ பிரிவில் வேலை செய்கிற பல்நோக்கு பணியாளர் மணிகண்டன் அவர் வந்து அந்த கஷாயம் டீ can இருக்குல்லங்க, அதை தூக்கி தலையில் அப்படியே அடித்து ரத்தமாக இருந்து பல முறை கொலை முயற்சி பண்ண.
மேலும் இச்சம்பவம் குறித்து சித்த மருத்துவர் சுதாவிடம் கேட்டபோது தங்களுக்கு விவாகரத்து ஆகிவிட்டதாகவும் தினந்தோறும் மருத்துவமனைக்கு வந்து பிளைன் கிஸ் கொடுப்பது போன்ற தொந்தரவுகள் செய்வதாகவும் தெரிவித்தார். மருத்துவமனையில் ஆயுர்வேத மருத்துவரை பணியில் இருந்த பெண் சித்த மருத்துவர் தாக்கிய சம்பவம் குறித்து கீழ்வேளூர் போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.